ஒருவர் தாம் பெற்ற ஒன்றை தாம் சார்ந்த சமூகத்துக்கு கொடுத்துவிட வேண்டும் என்பது இயற்கையின் நியதி. அந்த நியதிக்கு அப்பாற்பட்டவர் அல்லர் ஐயா திரு மூர்த்தி அவர்கள்.
எனக்கு திரு பி.எம். மூர்த்தி அவர்களை ஏறக்குறைய 40 ஆண்டுகளாக தெரியும். முரசு அஞ்சல் முதல் முதலாக முடித்த பிறகு அதனுடைய பயன்பாடு, அந்த பள்ளி, முதல் பள்ளி என்று சொன்னால் ரிஞ்சோக்தோட தமிழ் பள்ளி தான். அங்கு பணியாற்றி இருந்தார் அப்பொழுது திரு பி.எம். மூர்த்தி அவர்கள். இவர்கிட்ட இருந்த அந்த உற்சாகம், இந்த தமிழ்ல கணினியில தமிழ் வருதா அப்படின்ற ஒரு மலைப்பு, இதெல்லாம் வந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு உந்துதலை ஏற்படுத்தி கொடுத்தது.
ஐயா மூர்த்தி அவர்கள் எனக்கு அவர் ஆசிரியர் பயிற்சி கல்லூரியில் பயின்று கொண்டிருந்த வேளையில் என்னுடைய ஆருயிர் தோழர் ஐயா திருச்செல்வனார் அவர்களுடைய வாயிலாகவே நான் தெரிந்து கொண்டேன். ஒருமுறை பாவலர் ஐயா ஆப்பு திருமாலனாரை சந்திப்பதற்காக ஐயா திருச்செல்வனார் அவர்கள் ஐயா மூர்த்தி அவர்களை அழைத்து வந்தார். அவ்வேளையில் ஐயா மூர்த்தி அவர்கள் எனக்கு அறிமுகமானார்.
மூர்த்தி சார் வந்து ரொம்ப நல்ல நண்பர். எனக்கு மட்டும் இல்லை, பலருக்கும் அவர் நல்ல நண்பர். அதுக்கு முதல் காரணம் வந்து ரொம்ப இயல்பாக அவர் பழகக்கூடியவர். அவர் தேர்வு வாரியத்தில் அதிகாரியாக இருக்கும்போது ஏற்பட்ட பரிச்சயம். யாரையும் நான் பார்த்த வரையிலும் தன்னுடைய அதிகாரத்தை அவர் பயன்படுத்தியதே இல்லை. ரொம்ப இயல்பாகவே ஒரு நட்பு வட்டத்திலேயே அவர் பணியிலேயும் அவர் இருக்கக்கூடியவர். அதனாலேயே அவருக்கு இந்த நட்பு சாத்தியமாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
எனக்கு தெரிந்து என்னுடைய கவனத்திற்கு எட்டியவரை மலேசிய கல்வி அமைச்சில் பணியாற்றுபவர்களுள் பலர் சமூக கடப்பாட்டுடன் இயங்கியிருக்கின்றனர். அவர்களுள் குறிப்பிடத்தக்கவராக நான் பி.எம். மூர்த்தி அவர்களை பார்க்கின்றேன்.
நண்பர் பி.எம். மூர்த்தி அவர்கள் வந்து எனக்கு வந்து ஒரு 21 வயசு இருக்கும்போது எனக்கு வந்து அங்கே கொஞ்சம் பழக்கமாக இருந்தார். அவர் வந்து எனக்கு நாங்களும் மூர்த்தி சாரும் வந்து அடிக்கடி வந்து நிறைய வந்து உட்காந்து பேசுவோம். ராத்திரிகளை வந்து உட்காந்து பேசுவோம். இந்த சமுதாயத்தை பற்றி தான் வந்து நிறைய பேசுவோம். அதாவது இந்த சமுதாயம் வந்து எப்படி வாழணும், அவங்க வந்து என்ன செய்யணும், அவங்க சிந்தனையை மாற்றுறதுக்கு என்ன செய்யணும், இப்படி நிறைய விஷயங்கள் வந்து நாங்கள் பேசுவோம். ஆனால் வந்து அதெல்லாம் செயல்படுத்த முடியாத ஒரு நிலையில் நாங்கள் வந்து அப்போ இருந்தோம். ஏன்னா போதுமான வருமானம் இல்லை. தோட்டப்புற வாழ்க்கையில் வந்து எங்களால் வந்து எதையும் வந்து சாதிக்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் வந்து அப்போ இருந்துச்சு. இருந்தாலும் வந்து பி.எம். மூர்த்தி சார் வந்து அவரோட சொந்த முயற்சியில் வந்து பல பல சாதனைகளை வந்து அவர் அங்கே செஞ்சிருக்காரு.
எனக்கு வந்து மூர்த்தி அவர்களை பற்றி 1981, 83 அந்த காலகட்டத்தில் தான் எனக்கு அவரை தெரியும். அவர் வந்து கல்லூரியில் ஒன்றாக படித்த ஒரு சகோதரர். அவர் வந்து ஸ்ரீகோத்தா ஆசிரியர் பயிற்சி கல்லூரியில் நானும் இருந்தேன், அவர் இருந்தார். ரெண்டு பேரும் ஒரே ஆண்டு தான் படித்தோம்.
என்னுடைய நண்பர் என்று சொல்லிக் கொள்வதில் நான் மகிழ்ச்சியும் பெருமையும் அடையும் ஒருவர் திரு பி.எம்.மூர்த்தி அவர்கள். 1992இல் சந்தித்தோம். 30 ஆண்டுகளுக்கு மேலான நட்பு இன்றளவும் எவ்வித குறையும் இல்லாமல் தொடர்கிறது. நான் மூர்த்தியை விட 4-5 ஆண்டுகள் வயதில் மூத்தவன். இருந்தாலும் அவர் என்னிடமிருந்து கற்றுக்கொண்டதை விட நான் அவரிடமிருந்து கற்றுக்கொண்டவை அதிகம் என்று நான் தைரியமாக சொல்வேன்.
எஸ்டேட்டில் வந்து பெரும்பாலும் பிள்ளைங்களை படிக்க வைக்க மாட்டாங்க. அது எங்கள் பக்கத்து வீட்லேயே நாங்கள் பார்த்தது. ஆனால் நான் படிக்கலை, தடைப்பட்டுருச்சு என்னோடய படிப்பு. அதனால் தம்பி தங்கச்சிக்கெல்லாம் படிக்கணுன்ற அந்த தூண்டுதல் அந்த சின்ன வயசுலேயே எனக்கு இருந்ததுனால அவங்களுக்கு அந்த ஆர்வத்தை கொடுத்தேன். அந்த காலத்துலேயே இங்கிலீஷ் ஸ்கூலு, அப்போல்லாம் வந்து மலாய் ஸ்கூலில் இங்கிலீஷ் ஸ்கூலு, எல்லாரையும் மலாய் இங்கிலீஷ் ஸ்கூலில் தான் அம்மா கிட்ட சொல்லி போட சொன்னேன்.
மூர்த்தி அவர்கள் பரந்துபட்ட வாசிப்பு பழக்கமுடையவர். ஆழ்ந்த வாசிப்பு, அகன்ற வாசிப்பு ஆகிய திறன்களை கைவர பெற்றவர். தான் வாசித்ததை நன்கு உய்த்துணர்ந்து பல ஒப்புமைகளோடும் உதாரணங்களோடும் விளக்கி காட்டுவதில், விவரித்து காட்டுவதில் தலை சிறந்தவர், தன்னிகரற்றவர். தேர்வுக்கான வினா தயாரிப்பில் இதை நான் நேரில் கண்டவன் என்பதால் இதை என்னால் உறுதியாக கூற முடியும்.
அவரும் நானும் பழகும்போது என்கிட்ட வந்து அவர் சில புத்தகத்தெல்லாம் வாங்கி வந்து படிப்பார். அப்போ வந்து அந்த கெஸ்டரில் வந்து பெரும்பாலும் வந்து யார் வீட்லையும் இந்த மாதிரி புக்கெல்லாம் இருக்காது. பெரும்பாலும் வந்து நான் தான் அதை வாங்கி வச்சுருப்பேன். சரிங்களா? அது வந்து எனக்கு மனோ தத்துவம், பகவத்கீதை, புத்தரோட புக்கு இப்படி நிறைய இருக்கும். அப்போ அவர் ஓய்வு நேரத்தம் வந்து என்கிட்ட வாங்கி போயிட்டு படிப்பார்.
தாம் படித்த, உற்ற, உய்த்துணர்ந்தவற்றை உடல், பொருள், ஆவி அனைத்தையும் ஒன்று திரட்டி வஞ்சகமில்லாமல் வாரி வாரி வழங்குவதில் பாரிக்கு நிகரானவர். இந்த நாட்டில் தமிழ் கல்விக்கும் தமிழ் இலக்கியத்துக்கும் இவர் ஆற்றியுள்ள பங்களிப்பு மகத்தானது.
ரெண்டு பேரும் அந்த புத்தகத்தை வச்சு விமர்சனம் பண்ணும்போது எங்களுக்குள்ள சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டிருக்கு. நானே சில நேரத்தில் வந்து எனக்கே கோபம் வரும். ஆனால் நானும் அதை வெளிக்காட்டிக்க மாட்டேன். எனக்கு வந்து அது சரின்னு படுறது வந்து அவருக்கு வந்து அது தப்புன்னு படும். அவருக்கு தப்புன்னு படுறது வந்து எனக்கு சரின்னு படும். எதுவுமே வந்து அந்த ஒரு காலகட்டம் தாண்டும் போது தான் வந்து அது வந்து எந்த அளவுக்கு உண்மைன்னு நம்ம வந்து புரிஞ்சுக்க முடியும். வாழ்க்கையில் அந்த அனுபவம் கிடைச்சா மட்டும்தான் இது சரின்னு வந்து நம்ம வந்து ஒரு முடிவுக்கு வர முடியும்.
அவர் ஆசிரியராக பணியாற்றுகின்ற பள்ளிகளிலே அந்த பள்ளிகளின் கட்டுமானத்திற்காக, மாணவர்களுடைய வளர்ச்சிக்காக அயராது பாடுபட்டவர் என்பது அவருடைய வரலாற்றை படிக்கின்ற பொழுது, ஆராய்கின்ற பொழுது அனைவரும் அறிந்து கொள்ளலாம்.
பள்ளி வேலைகளை மட்டுமல்லாமல் அங்கு சுற்றி இருக்கின்ற இயக்கங்கள், அரசியல் இயக்கங்கள், சமூக இயக்கங்களுக்கு தேவையான அறிக்கைகள், அவரோட பதாகைகள், இதெல்லாம் வந்து இவங்க பள்ளியில இருந்த அந்த ஒரு கணினியிலையும் ஒரு அச்சு இயந்திரத்திலையும் வைத்து தான் செய்து கொடுத்தாங்க. பள்ளி கூட ஆசிரியர்களுக்கு மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கின்ற சுற்றி இந்த ஊர்ல இருக்கின்ற எல்லாருக்குமே இந்த கணினியினுடைய அருமை, கணினியில தமிழ் வருது அப்படின்ற ஒரு விந்தை, இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு வளர்ச்சிக்கு அது உந்துகோலாக இருந்தது.
தமிழ் மொழி கழகத்தில் வந்து செயலாளர் இருந்தார். நல்ல நல்ல துடிப்பாக செயல்படுவார். அப்போ கூட அவர் அந்த நிகழ்ச்சிகளில் வந்து தன்னை முன்னிலைப்படுத்த மாட்டார். அவர் வந்து மற்றவங்களை தான் முன்னிலைப்படுத்துவார். என்னை போன்றவர்கள்லாம் வந்து நிறைய வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அவர் காலத்தில் வந்து நிறைய வெளியிலேருந்து நிறைய பேச்சாளர்கள், அறிஞர்கள் அவங்களெல்லாம் அழைத்து வந்து கல்லூரி மாணவர்களுக்கு அவர்களுடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்ப அதை சிறப்பாக செயல்பட்டார்.
தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும் என்று தமிழ்மறை கூறுவது போல, ஐயா மூர்த்தி அவர்கள் மலேசிய தேர்வு வாரியத்தின் உதவி இயக்குநராக இருந்தபோது இந்த தமிழ் சமூகத்துக்கு, குறிப்பாக தமிழ் பள்ளி, இடைநிலைப் பள்ளி, தமிழ் மாணவ ஆசிரியர் சமூகத்துக்கு இவர் கையளித்திருக்கும் கருத்து பகிர்வும் அறிவு கொடையும் வினா தயாரிப்பு நுட்பமும் சொல்லில் அடங்கா.
அவர் தமிழ் உலகில் தமிழ் குரு நல்லுலகிற்கு ஆற்றிய பணிகள், அவர் ஒரு பொறுப்பதிகாரியாக தேர்வாரியத்தில் பணியாற்றுகின்ற பொழுது செய்த அரும்பணிகள் அளப்பரியன. அது சிறப்பாக ஒரு இரண்டு பணியை அடிப்படையாக வைத்து கூறலாம். ஒன்று, தமிழ் இலக்கிய பாடத்தை SPM அளவில் அந்த காலகட்டத்தில் தேர்வில் எடுக்கின்ற மாணவர்கள் மிகவும் அருகியிருந்தனர். ஐயா மூர்த்தி அவர்களுடைய வருகைக்கு பின்னரே ஆயிரக்கணக்கான மாணவர்கள் அந்த தேர்வு பாடமாக இலக்கிய பாடத்தை எடுக்கின்ற, எழுதுகின்ற அந்த எண்ணிக்கை, ஆர்வத்தோடு எழுதுகின்ற அந்த எண்ணிக்கை கூடியது மாணவர்கள் எடுத்தனர்.
மாணவர்களுக்கு இலக்கியத்தின் மீது ஆர்வம் ஏற்பட வேண்டும், அதன் காரணமாக அவர்கள் இலக்கிய பாடத்தில் கவனம் செலுத்த வேண்டும் என்று விரும்பினார். சிறுவர் இலக்கியம் என்கின்ற ஒரு நோக்கத்தோடு சில கதைகளை எழுதுவதற்கு சில போட்டிகளை வைத்தார், நடத்தினார். அந்த போட்டிகளை மலேசிய தமிழ் எழுத்தாளர் சங்கமும் இலக்கியமும் இணைந்து நடத்தியது. ஆனால் அந்த போட்டிக்கு வந்த கதைகளுள் எல்லா கதைகளுமே, பெரும்பாலான கதைகள் நன்னெறியை புகட்டுகின்ற மாதிரி தான் இருந்தன. ஆனால் திரு மூர்த்தியோடைய நோக்கம் என்னவென்றால், அந்த கதைகளுக்குள் மாணவர்கள் இருக்க வேண்டும், அந்த மாணவர்களை பற்றி பேச வேண்டும் என்று விரும்பினார். தன்னுடைய எண்ணத்தை நிறைவேற்றுவதற்காக நாட்டில் 3 இடங்களில் அவர் பயிற்சியை நடத்தினார். அந்த பயிற்சி என்பது ஆசிரியர்களுக்கான, எழுத்தாளர்களுக்கான ஒரு பயிலரங்கை போல அவர் நடத்தினார்.
அதை தவிர்த்து ஐயா மூர்த்தி அவர்கள் ஆற்றிய இன்னொரு பெரும்பணி, இது வரலாற்றில் குறிப்பிடப்பட வேண்டிய ஒரு பெரும்பணி. மலேசிய தமிழ் உலகில் இந்த கலைச்சொல் ஆக்கம் என்பது ஒரு நீண்டகால வரலாற்றை பெற்றது. பலரும் பலவாறும் பல நிலைகளிலும் இந்த கலைச்சொல் ஆக்கங்களை அவரவர் துறையில் நின்று ஆற்றி வந்திருக்கின்றார்கள். இந்த வகையில் ஐயா மூர்த்தி அவர்கள் செய்திருக்கிற பங்களிப்பு மிகவும் போற்றுதற்குரியது. தேர்வு வாரிய பொறுப்பதிகாரியாக அவர் இருந்து கொண்டு அவருடைய அந்த கடமையை மட்டும் அவர் அந்த அளவில் அவர் நிறுத்திவிடாமல் அதற்கு அப்பால் இந்த கல்வி அமைச்சில் இருக்கின்ற பல்வேறு துறைகளையும் துறையினரையும் ஒருங்கிணைத்து இந்த கலைச்சொல் ஆக்கத்தை அவர் செய்தது போற்றுதற்குரிய ஒன்றாகும்.
வினாத்தாளில் இடம்பெறும் துணுக்குகளாகட்டும், சிறுகதைகளாகட்டும், கட்டுரைகளாகட்டும், படங்களாகட்டும், அனைத்தையும் மணிக்கணக்காக, ஏன் நாள் கணக்காக நுணுகி விவாதித்து விவாதித்து தர்க்கம் செய்து சிலாகித்து சிலாகித்து பேசிய காலம் எங்களுக்கு கிடைத்த பொற்காலம்.
தொடர்ந்து வருகின்ற முன்னேற்றங்கள், இணையதளம் வந்தது. இணையதளத்துக்கு வந்த பிறகு கேள்விகள் எல்லாம் இணையத்துல வரணும் அப்படின்ற ஒரு முயற்சி வந்தது. இதுக்கு எல்லா இடத்துலயும் வந்து பி.எம்.மூர்த்தியோட பங்கு அங்கு இருக்கும். அதனால அவர் மிக நெருங்கிய நண்பர். அவர் பெரிய ஒரு உந்துதலாகவும் இருந்தார் எனக்கு. அது மட்டும் இல்லாம அவர் தொடர்ந்து என்னோட வந்து பேசி கொண்டிருந்தாரு, கேள்விகளை கேட்டுக்கொண்டிருப்பாரு, புது புது சிந்தனைகளை பற்றி அவர் சொல்லி கொண்டிருப்பாரு, அவருடைய சிக்கல்களை சொல்லுவார். அதுதான் எனக்கு ரொம்ப முக்கியமாக இருந்தது, மிகப்பெரிய ஒரு தேவையாக இருந்தது. எல்லாராலும் பல இடங்கள்ல வந்து நகர்ந்து கொண்டு இருக்கிறாங்க, ஒரே இடத்துல இருக்கல, ஒரே கணினியில அவங்க பயன்படுத்தல, பல கணினிகளை பயன்படுத்துறாங்க. இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு கொடுங்க முத்து அப்படின்னு சொல்லியிருந்தார்.
அதன் பிறகுதான் அந்த தம் டிரைவ் எடிஷன் வந்தது. முரசஞ்சலை வந்து நீங்க கணினியில பொருத்த வேண்டியதில்லை, அந்த தம் டிரைவ் வந்து நீங்க எடுத்துக்கொண்டு போனீங்களா எந்த கணினியில வேணாலும் பொருத்தி நீங்க பயன்படுத்தலாம் அப்படின்ற தேவை வந்த பிறகு இவர்களுக்கெல்லாம் பெரிய ஒரு கொண்டாட்டமாக இருந்தது. அந்த கொண்டாட்டம் எங்களுக்கும் ஒரு பெரிய மகிழ்ச்சியை தந்தது.
இன்னொரு காலகட்டத்தில் SPM படிக்கும் மாணவர்களின் எண்ணிக்கை மிக குறைந்த காலகட்டத்தில் அந்த மாணவர் எண்ணிக்கையை அதிகரிப்பதற்கு அவர் பட்டப்பாட்டை நான் நேரடியாக அறிவேன். அதாவது 500 மாணவர்களுக்கும் குறைவாக வந்தால் அந்த பாடம் நீக்கப்பட்டுவிடும், எனவே மாணவர்களை அதிகரிக்க வேண்டும் என்று கருதி அவர் ஒரு பெரிய பட்டாளத்தையே உருவாக்கினார். பத்திரிகையாளர்கள், சமூக அமைப்புகள் என்றெல்லாம் திரட்டினார்.
சொல்லுவார் சமயங்களில் வந்து, இல்லை இதோட முடிச்சிடுறேன் இந்த வேலை நீ வேண்டாம் அப்படின்னு சில இந்த ஒத்தி வைக்கும்போது கூட எல்லாருக்கும் தெரியும் அவர் அப்படியெல்லாம் ஒடிக்கிற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் பார்த்தீங்கன்னா மீண்டும் ஏதாவது ஒன்று செய்து கொண்டு தான் இருப்பார்.
படித்துக் கொடுக்கின்ற ஆசிரியர்களுக்கு இலக்கியம் தொடர்பான பயிற்சிகள் வழங்கப்பட வேண்டும் என்பதிலும் தனி கவனம் செலுத்தினார். அவர் கேட்டுக்கொண்டதற்கிணங்க அன்றைய தமிழ்நாடு அரசாங்கத்துடன் பேசி ஒரு 4-5 முறை நாங்கள் இங்கிருந்து ஆசிரியர்களை அங்கு அழைத்துச் சென்று பயிற்சி வழங்கினோம். ஒவ்வொரு பயிற்சிக்கும் ஒவ்வொரு ஆசிரியர்களுக்கும் தலா 600 அமெரிக்கன் டாலர் செலுத்த வேண்டிய சூழலில் அதை இலவசமாக பெற்றுக் கொடுப்பதற்கு அவர் என்னை கேட்டுக்கொண்டார். அதை நாம் நிறைவேற்றி கொடுத்தோம். அது மட்டுமல்லாமல் இங்கிருந்து ஆசிரியர்களை அங்கு அழைத்துச் செல்வதால் ஏற்படுகின்ற செலவுகளை கருத்தில் கொண்டு அவர் ஒரு கோரிக்கையை வைத்தார். அங்கிருந்து பேராசிரியர்களை இங்கு வர வைத்து அந்த பயிற்சிகளை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். ஆசிரியர்களை உருவாக்குகின்ற அந்த அந்த விவகாரத்தில் அவர் காட்டிய அக்கறைக்கு ஒரு சான்றாக இருக்கின்றது.
தொடக்க காலத்திலிருந்து உள்ள அந்த நட்புகளை வந்து இன்ன வரைக்கும் அதை எப்பயும் நினைவு கூர்வதும், அவர்களை பாராட்டுறதும், அவர்களுக்குரிய அந்த அங்கீகாரம் சிறப்பு அதை கொடுக்கணும், அது கொடுக்கப்படணும் அப்படின்ற முயற்சி இருக்கிறதுலையும் அவர் தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டு இருப்பார்.
ஐயா மூர்த்தியிடம் ஒரு வினோத பழக்கம் உண்டு. ஒரு செயலில் ஈடுபட்டால் அதில் முழுமையாக தன்னை அர்ப்பணித்துக் கொள்வார். அது வாசிப்பாக இருந்தாலும் சரி, திரைப்படமாக இருந்தாலும் சரி. திரைப்படம் பார்ப்பது அவருக்கு பிடித்தமான ஒன்று. திரையில் வரும் ஆண் பெண் பாத்திரங்கள் என கணக்கில்லை. அந்த பாத்திரங்களோடும் கதையோடும் வசனத்தோடும் ஒன்றி விடுவார்.
சிவாஜியாக, எம்ஜிஆராக, ஜெமினி கணேசனாக, நம்பியாராக, ஏன் சாவித்திரியாக, பத்மினியாக, தேவிகாவாகவே மாறிவிடுவார். அக்கம் பக்கத்தில் என்ன நடக்கிறது என்பது கூட தெரியாது.
எனக்கு வந்து அப்போ வந்து அவர் மேலே ஒரு இது இருந்துச்சு. என்னன்னாக்கா, இளங்கன்று வந்து பயமறியாது, சிறுவர்கள் போட்ட வேளாண்மை வந்து வீடு வந்து சேராது அப்படின்னு எனக்கு வந்து ஒரு வந்து அவநம்பிக்கை வந்து நம்ம பி.எம்.மூர்த்தி சார் மேலே பிரிஞ்சு. ஆனால் அந்த சாதனையெல்லாம் வந்து உடைச்சிட்டு பெரிய ஒரு காரியமே வந்து அவர் செஞ்சிருக்காரு.
நான் கல்யாணம் பண்ணி போன பிறகு தம்பி என்னோட இடத்த அவர் எடுத்துக்கிட்டாரு. இருக்கிற மிச்சம் இருக்கிற 4 பேரையும் அவர் பார்த்துக்கிட்டாரு. அவங்க படிப்பு விஷயம் எல்லாத்தையும் அவர் தான் பார்த்துக்கிட்டாரு. நான் கல்யாணம் பண்ணி எனக்கு 4 பிள்ளைங்க வந்தாங்க. அந்த பிள்ளைங்களையும் அவர் தான் பார்த்து நல்ல வழிக்கு கொண்டு வந்தார். இன்ன வரைக்கும் எங்கள் வீட்டில் எல்லாருமே நல்லா இருக்காங்க. அதில் கடைசியாக எங்கள் தம்பி வந்து ஒருத்தர் ப்ரொஃபஸராக இருக்கார். அதுக்கெல்லாம் மூல காரணம் தம்பி மூர்த்தி தான்.
மூர்த்தி சம்மந்தப்பட்ட எல்லாமே வந்து மற்றவர்கள் சொல்லி கேள்விப்பட்டது தான். அவரை பற்றிய சிறப்புகள்லாம் வந்து மற்றவர் சொல்லி தான் கேள்விப்பட்டது. ஆனால் அவரை பற்றி தப்பாக யாரும் பேசுனது கிடையாது. ஏன்னா என்கிட்ட பேசுனதில்லை. அப்படி அவர் தப்பான மனிதன் கிடையாது. ரொம்ப நேர்மையானவர், நல்லா உழைக்கக்கூடிய மனிதர். அதெல்லாம் அந்த வகையில் எனக்கு எப்போதும் அவரை பற்றி நல்ல அபிப்பிராயம் தான்.
அவர் பிறரை மதிக்க தெரிந்தவர், அதனால் பிறரால் மதிக்கப்படுபவர். அவர் பிறரை நேசிக்க தெரிந்தவர், அதனால் பிறரால் நேசிக்கப்படுபவர். உடுக்கை இழந்தவன் கைபோல் ஆங்கி இடுக்கண் களைவதாம் நட்பு என்ற குரட்பாவுக்கு இலக்கணமாக இருப்பவர் திருமூர்த்தி. நண்பன் என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாக சொல்லப்படக்கூடியவர் திருமூர்த்தி.
திரு பி.எம்.மூர்த்தி அன்பு, பண்பு, அறம் சார்ந்த வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு மனிதராக இருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு மாமனிதர் என்னுடைய கணவர் என்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன், பெருமையுமாக எண்ணுகிறேன்.
அவரோட ஒத்துழைப்பு, அவரோட வாழ்க்கை எங்கள் கூடயே தான் இருக்குது இன்ன வரைக்கும். நாங்கள் கூட பிறந்தவங்க 6 பேர், இன்ன வரைக்கும் நாங்கள் ஒத்துமையாக தான் இருக்கிறோம். இன்ன வரைக்கும் எங்களை வழி நடத்திக்கிட்டு வர்றாரு அவர்.
ஒரு நல்ல மனிதர். அது மட்டும் இல்லை, மனிதர்களே வந்து மாமனிதர்னுவாங்க. அது வந்து இவர் மட்டும்தான். இல்லைனாக்கா இந்த ஒரு நான் செஞ்ச ஒரு சின்ன உதவியெல்லாம் வந்து இந்த அளவுக்கு அந்த புத்தகத்தை போட்டு அவர் வந்து ஒரு பெரிய இதாக வந்து என்னை வந்து ஆக்கியிருக்காருனாக்கா அது என்னால் வார்த்தையால் சொல்ல முடியாத ஒரு விஷயங்கள் தான். அந்த அளவுக்கு வந்து அவர் உண்மையிலே ஒரு நல்ல மனிதர் தான்.
ஐயா மூர்த்தி அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்தும் பாராட்டும்.
அவருக்கு எனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
தமிழ் இலக்கியத்திற்கு காவலாக இருந்து விளங்கிய இலக்கிய காவலர் ஐயா மூர்த்தி அவர்களை பல்லாற்றானம் போற்றி பெருமைப்படுத்துவதில் நான் நெஞ்சு வந்து மகிழ்கின்றேன், போற்றுகின்றேன், பாராட்டுகின்றேன்.
மூர்த்தி சாருக்கு வந்து நான் வந்து நன்றியும் வாழ்த்தையும் நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன்.
அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
மூர்த்தி சாருக்கு என்னுடைய இனிய வாழ்த்துக்கள்.
திரு மூர்த்தி அவர்களுக்கும் ஏற்பாட்டாளர்களுக்கும் மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மேலும் மேலும் இந்த மாதிரி ஒரு சிறப்பெல்லாம் வரணும். அவர் மேலும் மேலும் சிறப்படையணும்.
மிகவும் மன மகிழ்ச்சிக்குரிய ஒரு நிகழ்வாக இருக்கிறது.
அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.